Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துபாயில் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நெருக்கடியாக தான் இருக்கும், சின்ன கிச்சன் தான். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக போடுவேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக வரும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு வீடியோ எடுக்க உண்மையிலேயே நிறைய ஆர்வம் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையாவே நான் வந்து இங்கே உள்ளது எல்லாமே எடுத்து போடுற போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் கிச்சனை வந்து பார்க்கலாம். எங்கள் கிச்சனோட ஓவராலே இவ்வளோ தான். ரெண்டு ஸ்டோரேஜ் வைக்கிறதான். அப்புறமா நாங்களாக இது மேனுவலாக நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டோன்னு இல்லை, இங்கே இங்கேருந்து இங்கேயே செய்ய கொடுத்து அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. பாத்திரம் வைக்கிறதுக்காக இந்த ஒரு ட்ரே மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த ட்ரேயில் கொஞ்சமாக எங்களுக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்பவே கொஞ்சம் சின்ன கிச்சன் தான், ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாது. அப்புறம் ஸ்பூன்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இதில் வந்து தேவையான ஸ்பூன்ஸ் எல்லாமே வச்சுருப்போம். இது இந்த வாளி வந்து இந்த தயிருக்கு கொடுப்பாங்கல்ல அது. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் வந்து இதுதான் வெங்காயத்துக்குள்ளே கூட, இது மட்டும்தான். வெங்காயம் பூண்டுலாம் மேலே இருக்குங்க பாருங்கள். அப்புறமா இங்கே கொஞ்சம் வந்து பாத்திரம் வச்சுருக்கோம். இங்கே இட்லி சட்டி, அப்புறம் இந்த மாதிரி திங்ஸ் மட்டும் இதில். அப்புறமா அது உடைக்காத திங்ஸ் வந்து இல்லை உடைச்ச திங்ஸ் அதை பாதி இதில் வச்சுருப்போம். அப்புறம் இதே மாதிரி இன்னொன்று வந்து எங்கள்கிட்ட வந்து ஸ்டோர் மாதிரி இங்கேயே வீட்டிலேயே ஆல்ரெடி கொடுத்தது வந்து இருக்குது. இதில் வந்து தேவையில்லாத பிளேட்ஸ் இருக்குது. இது வந்து கரண்ட்டு மூலமாக கனெக்ட் பண்ணுற அடுப்புனால லைட்டர் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஆன் பண்ணிவிட்டு டேரெக்டாக இங்கே ஆன் பண்ணால் போதும். அதனால இங்கே மட்டும் ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. அதுலேருந்து அந்த சுவிட்ச் போர்டில் கெட்டிலில் வந்து தண்ணி வேணும்னா சுட வச்சுக்கலாம். எப்போயாவது பிள்ளைங்க எழும்பாத நேரம் லைட் தேவைன்னா இந்த லைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிடுவேன். அப்புறமா இங்கே வந்து டீ கிளாஸ் எல்லாமே இங்கே தான் பக்கத்துலேயே எடுக்கிறப்ப வச்சுக்கிடுவேன். இது வந்து உள்ளே இருந்துச்சு, இப்போ திங்ஸ்க்காக எடுத்தோம். அப்புறம் இந்த ஒரு கப்போர்டு தான், இதுலேயே தான் வந்து எல்லாமே சாப் பண்ணிவிட்டு நம்ம போடணும். ஆனால் சாப்பாடு வந்து செஞ்சுட்டு அதை தூக்கி வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ஏன்னா கீழெல்லாம் ரொம்ப ஆல்ரெடி அப்படி தான் இருந்துச்சு. அது வந்து எவ்வளோ கழுவுனாலும் போக மாட்டேங்குது, ரொம்ப எண்ணெய்னால போக மாட்டேங்குது. அப்புறமா இங்கே கொஞ்சமாக சீனி, அப்புறம் எண்ணெய், தேன், அப்புறம் நாட்டு சர்க்கரை, தேயிலை, மெயினான திங்ஸ்லாம், உப்பு, மெயினான திங்ஸ்லாம் இதில் வச்சுருக்கு. அப்புறம் இந்த ரெண்டு இது மட்டும்தான் ரொம்ப இங்கே இது இதாகும். பால் வந்து கொட்டி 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 ரொம்ப இது. ஏன்னா இதுக்கு மேலே சிம்மே பண்ண முடியாது. இங்கே பாருங்களேன், நானும் ரொம்ப சிம்மில் தான் வைப்பேன். ஆனாலுமே இது பொங்கிரும் பால் எல்லாமே. அதனால டூ டேஸ் ஒன்ஸ் க்ளீ க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். அப்புறம் இந்த மாதிரி ஆணிலாம் நாங்களே மேனுவலாக செட் பண்ணிக்கிட்டோம்.
நிறைய பேர் லக்ஸரி கிச்சன் பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்கள் கிச்சன் வந்து லக்ஸரி கிச்சன்ஸ் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சமாக திங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த சைடு எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ், இங்கிட்டு எண்ணெய், நெய், அப்புறம் வந்து இங்கே மிளகு சீரகம் அந்த மாதிரி ஐட்டம். அப்புறம் வந்து ஆல்ரெடி உடச்சி வச்சுருந்தது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து எல்லாத்தையும் வைக்கும் போது எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இது எண்ணெய், இது மொத்தமாக இந்த எண்ணெய் எப்படியும் மூணு லிட்டர் வாங்கிக்கிறோம். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்குவோம். நேற்று ரொம்ப இதாக இருந்தனால கொஞ்சமாக கழுவி வச்சு இவ்வளோ தான் ஸ்டோரேஜ் எங்களுக்கு. அப்புறமா இந்த ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. இது வந்து இதில் வந்து தேவையில்லாத டப்பா, அப்புறம் இந்த ஹா ஹோட்டல்ஸ்லலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த டப்பா எல்லாத்தையுமே அதில் தான் வைக்கிறது. அப்புறமா இதில் வந்து மிக்சி ஜாரு, அப்புறம் அரிசி இருக்குது இதில். அப்புறமா நாங்கள் இங்கே உள்ள கொண் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாத்திரம் இருக்குது. அப்புறமா இங்கே ஒரு குக்கரு, சின்ன குக்கரு, அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இங்கே. அப்புறமா இதில் வந்து அந்த தானியம் இது இது உடச்சி பருப்பு எல்லாமே வச்சுருப்போம். ஏன்னா நம்ம எங்கேயும் இருக்க போகிற வீடு கிடையாது இல்லையா, அதனால சும்மா எதுக்கு கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டு வாங்கலை. ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தேன், எல்லாமே கெட்டு போச்சு கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கி. நான் எப்போயாவது விசிட்டில் தான் வருவேன், அதனால் வாங்கலை, கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுத்த பாக்ஸு, ஹோட்டல்ஸில் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான். அப்புறமா இது குட்டியான சிங்க், இவ்வளோதாங்க சிங்க்கு. இதில் பாத்திரமே போடவே முடியாது. அப்புறமா வந்து குப்பை தொட்டி இங்கனையே பக்கத்துலேயே ஒரு பைப் போட்டு நாங்கள் வச்சுக்குவோம். கார்பேஜ் கவர் வாங்க மாட்டோம். அப்புறமா இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், இதெல்லாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். இந்த வீட்டில் முன்னாடி ரொம்பவே பாய்ச்ச தொல்லை அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து பாய்ச்சைக்கு வந்து எக்கச்சக்கமான மருந்து இது வந்து அங் இங்கேயே கொடுத்தது. அதனால் இந்த செட்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. இதில் வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். அப்புறம் வந்து இதில் வந்து இந்த பாத்திரத்துக்கு தேவையான ஸ்பாஞ்சு அதுதான் இருக்குது. இவ்வளோ தான் எங்கள் வீட்டு கிச்சன். இது இது ஒரு இதில் வந்து இப்போ பாத்திரத்தெலாம் கழுவி கழுவி வச்சிட்ருக்கோம். அதனால் இது மேலே வச்சுருக்கோம். அவ்வளோதான், இவ்வளோ தான் எங்கள் வீட்டு கிச்சன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோதான், ரொம்ப காம்பேக்டான கிச்சன். ஒரு ஆள் தான் நின்று சமைக்க முடியும். ப்ளஸ் வந்து சாப்பாடு எல்லாமே அதிலே தான் வைக்க முடியும். மற்ற இடத்துல எதுவுமே வைக்க முடியாது. இது மட்டும் தான். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், லைக் பண்ணுங்கள்.